வந்திருக்கிற இடம் மச்சான் களுவாஞ்சிகுடி பட்டிருப்பு. அதாவது இப்போ உங்களோட வீட்டில் வந்து உங்களோட மகளுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை மச்சான். அதாவது கிட்னி ரெண்டும் ஃபெயிலியர் ஆகிட்டு இப்போ கட்டாயமாக செய்யணும்னு சொல்லி ரெண்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறாங்க. பதினஞ்சு வீதத்துலனா இருக்கான் மச்சான். கடைசி நேரத்தில் இப்போ நான் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்க்க போனால் கூடிய தொகை வேணும் உங்களுக்கு, கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்சம் ரூபா வேணும் மச்சான். இப்போ இவங்க சாதாரணமாக ஃபேஸ்புக்கில் இந்த தெரிஞ்ச உறவுகள் மூலமாக ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா காசு வந்திருக்கான் மச்சான். அது மூலமாக தான் இப்போ வந்திருக்கிறோம். நிறைய உறவுகள் இப்போ எனக்கு கோல் எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு முப்பத்தேழு வயசு என்ன முப்பத்தேழு முப்பத்தேழு வயசு எனக்கும் மந்திரிக்கு நிறைய வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கிறாங்க.
முப்பத்தேழு வயது.
இந்த மாதிரி இடத்துக்கு போய் இந்த உதவியை செய்ய மச்சான். கடைசி கட்டமாக இருக்கு, முடியலை, அவங்களால முடியலை மச்சான். அதுக்காக தான் இப்போ வந்து அந்த அம்மாட்ட கேட்போம். அவங்களோட மகளை வச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அவக்கு ஏழாது. இந்த ரூமில் படுக்கிறா பார்த்துருக்கோம். இப்போ உறவுகளும் வந்திருக்கிறாங்க. இந்த விளக்கங்களை கேட்போம் என்னம்மான்ட்டு. நம்மளும் இப்போ திடீரெண்டு தான் வந்திருக்கிறேன். இப்போ மகள்ற பிரச்சனையில் நீங்கள் கொஞ்சம் மக்களுக்கு தெளிவாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அவங்க கிட்னி மாற்ற சொல்லியிருக்காங்க.
ம்
நான் இவ்வளவு காலத்துக்கு நான் ஒரே ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போய் கொண்டு போய் மாறினான். எங்கட மருமகன் உழைச்ச காசு முழுது நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொடுத்தேன். அவர் தான் கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டிருக்கு.
ம்
இப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் என்கிட்ட காசு இல்லை. நான் கிடக்கிறதுகள்லாம் விற்றுக்கிட்டு எடுத்து இப்போ இது மிச்சம் போடுறதுக்கு என்கிட்ட வசதி இல்லை. அதுக்கு நீங்கள் பார்த்து ஏதும் உதவி செய்ய ஏழு மண்டா செய்யுங்க.
இது எப்போ மட்டும் வந்தது?
இது இது ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வந்த வகு.
ஆ கவனிக்கல.
இல்லை இல்லை, நான் அடிவகுத்துக்கு நோவுதுன்னு சொல்லி நான் ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு காட்டினேன். நான் காட்டையும் அவர் சொன்னார் புரதம் போகுதம்மா ஓக்கன்னு சொல்லி.
ம் ம் ம்
பிறகு நான் இப்போ கஷ்டப்பட்டு தான் வளர்த்தேன். நான் அவங்களோட அப்பா தொண்ணூறாம் ஆண்டு ஆமி கொண்டு போயிட்டான்.
ம்
அப்புறம் நான் கஷ்டப்பட்டு வளர்த்து படிப்பிச்சேன். நான் அவன்
இப்போ என்ன வேலை செய்கிறவ?
இப்போ DO வேலை செய்கிறான்.
இப்போ வேலையை விட்டப்ப
வேலை விடலை இன்னும்.
இன்னும் விடலையா? இப்போ அதால் எதுவும் ஒன்றும் கிடைக்கலையா?
இல்லை
ஜியோ வேலைங்கிறதுல இந்த அரசாங்கத்தால் ஒரு வரி வரலையா உங்களுக்கு?
இல்லை,
இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆட்களுக்கு இப்போ கொடுப்பாங்களே.
அதுக்கு செய்ததுக்கு பிறகுதானாம் தருவாங்களாம். இந்த என்னத்துலேருந்து அந்த அவ அந்த என்ன செய்திருக்கா அதுலேருந்து செய்து ரிப்போர்ட் கொடு தருவாங்களாம் சொல்லி ஃபோட்டோ இன்னும் அது
ஓ செய்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தருவாங்க. அப்போ செய்து முடி செய்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிரயோஜனம் இல்லை. இப்போ செய்ய முதல்ல தானே கொடுக்கணும்.
அதுக்கு அவங்க செய்ததுக்கு பிறகு அந்த ரிப்போர்ட் அந்த ரிசிப்ட் எல்லாம் கொடுக்கணும் அவங்களுக்கு.
அப்படி கொடுத்தா தான் கிடைக்கிறது.
ஓ கொடுத்தா தான் கிடைக்கிறேன். இப்போ ஹாஸ்பிட்டலில் எத்தனை மாதம் இருந்தேன், என்னென்ன ட்ரீட்மெண்ட் செய்தேன் அதெல்லாம் சேர்த்து போடுறோம் நாங்கள்.
ம்
போட்டால் தான் அந்த காசு தருவாங்க.
காசு தருவாங்க. இப்போ கடைசியாக இப்போ டாக்டர் என்ன சொல்லிக்கிறான்?
இப்போ என்னன்னா மாற்ற சொல்லியிருக்க
ஆ, இப்போ போ இந்த போன மாதம் போனதுலேருந்து எத்தனை வீதம் இருக்கேன்னு சொன்னீங்க?
பதினஞ்சு வீதம் இருக்குதாம், குறைஞ்சிட்டம்மா.
அப்போ இந்த மாதம் போ குறைஞ்சித்துனே.
ஓ குறைஞ்சிட்டு சொல்லி இப்போ சொல்லியிருக்காரு. இது இப்போ ப்ரைவேட்டை தான் காட்டினேன் நாங்கள். முதல்ல இங்கே ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் இன்னும் ஒன்றும் சொல்லலை. அவங்க சொல்கிறாங்க உங்களுக்கு குறைஞ்சி வருகுதம்மா. அங்கே அவர் பயோப்சி செய்து பார்த்தேன், செய்து பார்த்த இடத்துல குறைஞ்சி குறைஞ்சி வருகுது, உங்களோட செல்லுகளெல்லாம் அழிஞ்சிட்டு.
ஆ ஆ அது சரி. அப்போ இந்த தரம் செட் பண்ணி பார்த்தா பதினஞ்சோட குறைஞ்சிருக்கும். அப்போ எட்டு ஒன்பதுக்குள்ளே பத்துக்குள்ளே ஐம்பது இருக்கும் போலண்ணே.
அப்படி தான் தெரியும். இன்னும் இப்போ பார்க்கல. இன்னும் அப்போ போடுற டேப்லெட்டை போடுங்க நீங்கள் சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ ப்ளட் கொடுக்கணும்.
அது
இப்போ இந்த மாதம் திரும்ப கிளினிக் வரும் அவங்க, அதுக்கு போகணும். ப்ளட்டும் கொடுக்கணும், யூரின் கொடுத்துட்டு வந்தால் அப்புறம் கிளினிக் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அதில் பெருசாக ஒன்றும் சொல்கிறல்ல.
ஆ
ஆ இப்படி தான் இருக்கம்மா, நீங்கள் டேப்லெட்டை போடுங்க.
அவ்வளோ உங்களுக்கு சொல்லி போட்டு அனுப்பி விட்ருவாங்க.
ஓ ஓ இந்த தரம் வாயெல்லாம் அவஞ்சி வைத்தண்டி சொல்லி சொல்லி தண்ணி குடிங்க காணா, நீங்கள் தண்ணி குடிங்க. அந்த டாக்டர் சொல்கிறாரு தண்ணி குடிக்காதீங்க, ஒரு லிட்டர் தண்ணி குடிங்கண்டு.
ஆ ஆ கூடுதலாக குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி.
ஓ
மச்சான் இது உண்மையாக இது ஃபுல்லாக தாயிட்ட கேட்டுக்கலாம் இருக்கி. சரியா நம்ம அழுது கொண்டு இருக்கிறா. என்னென்னு சொன்னால் கட்டு கிட்டத்தட்ட அந்த மகளுக்கு எண்பது லட்சம் ரூபா காசு தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மச்சான். வீடியோ ஷேர் பண் பண்ண தான் நல்லம். ஆனால் அவங்க வந்து டாக்டர் ரிப்போர்ட்டெல்லாம் செட் பண்ணி பார்த்துக்கிறாங்க. லங்கா ஹாஸ்பிட்டல்னு இது லங்கா ஹாஸ்பிட்டலில் ரிப்போர்ட்டெல்லாம் மந்திரிக்கு மச்சான் அந்த தொகையெல்லாம் போட்டிருக்கிறாங்க.
ஓ
கிட்டத்தட்ட எண்பது லட்சம் போட்டிருக்கு. உங்களால் முடிஞ்ச இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணணும் மச்சான். வீடியோ ஷேர் பண்ணேன்னு சொன்னால் அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் ஃபோன் நம்பரையும் முழுதையும் போடுறேன் மச்சான். எனக்கிட்டே வாட்ஸ்அப்பில் போட்டிக்கிறாங்க. இது கிட்னி சம்மந்தப்பட்டது, உங்களோட கைக்குள்ள ஆயிருக்கு. நீங்கள் தான் அவங்களுக்கு உயிரை கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ டாக்டரெல்லாம் கைவிட்டு தாங்க. கைவிட விட்டோன்னா மச்சான் காசை கொடுத்தா செய்வாங்க. இதான் மெயின் பிரச்சனை.
ஓ ஓ ஓ
உங்களோட கையில் நம்மளோட உறவுகள கையில் இருக்கு. உங்களோட மகள் அந்த தாய் வர்ற பாடை பார்த்தா உங்களுக்கு விளங்கும். ஆனால் மகளுக்கும் படுக்கையில் இருக்கிறா, அவங்களாலையும் பேசிக்க இயலாது. நீங்கள் செய்கிற உதவி பெரிய ஒரு உதவியாக இருக்குது. இந்த ஷேருன்ற உதவியை மட்டும் செஞ்சுட்டே இல்லைண்டா அந்த செய்கிறவங்க செய்வாங்க மச்சான். செய்கிறவங்கள்ட்ட நீங்கள் இந்த ஷேர் பண்ணுங்க மச்சான். எல்லா குரூப்லேயும் போடணும், எல்லா சகலத்துக்கும் செய்யுங்க மச்சான். அது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். கட்டாயம் இந்த கவலைப்படாங்க, பார்ப்போம். இந்த வீடியோ போடுறேன் சரியா? எதுவும் கிடைச்சா இங்கே பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கிடையில் பார்ப்போம். கடவுள்கிட்ட கையில் அம்மா இருக்கு சரியா?
ஓ
அதான் நம்ம மக்களும் இருக்காங்க. இங்கே ஒவ்வொரு அப்பீலாங்க பார்ப்போம் சரியா? சரி மச்சான், அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். அம்மாட்ட நிறைய கேள்வி கேட்டுக்கல அது சரி. நம்ம வந்தும் இருக்கக்குள்ள சரி அழுது கொண்டு இருக்கிறாங்க. நம்மளால் முடியலை மச்சான், உங்களால் முடியும். இது இப்போ நம்மளும் ஒரு தொகை கொண்டு தரட்டுமா? ஒரு
உதவியா எனக்கு.
உதவி அது. ஏண்டா ஒரு உதவி ஒன்று வந்தோம்னா அந்த அந்த காசு வந்து ஆறு ரெண்டு தெரியாது. சரியா? ஆறு ரெண்டு தெரியாது. காசு வந்துருக்கு. அந்த காசை நான் தாரேன்.
நான் கஷ்டப்பட்டு தான் இவ்வளவு காலத்துக்கு வச்சு வச்சுட்டு செலவழிச்சு செலவழிச்சு பார்த்து பார்த்து இருந்தேன் நான்.
இது இருபத்தையாயிரம் ரூபா காசு இருக்குமா? சரியா? இருபத்தையாயிரம் ரூபா காசு இருக்கு. இது ஆறு ரெண்டு தெரியாது. அனுப்பியிருக்கிறாங்க. அட்ரஸும் இல்லை, அட்ரஸும் இல்லை.
அவங்களுக்கு
அந்த காசை நான் அந்த அந்த ஆறு உறவுன்னு தெரியாம மச்சான். அந்த காசு போட்டு இப்போ வர்ற காசுன்னு தெரியல மச்சான். அவங்க ஒரு இதுவும் போடலை, பேரும் போடலை. எக்கவும் கேட்குறவங்க தான் போட்டுருவாங்க. ஆனால் ரிசிப்ட் அனுப்ப மாட்டாங்க. எந்த உதவிக்கு அனுப்புனாங்கன்னு தெரியாது. அந்த உதவி உங்களோட மகளுக்கு தான் அமைஞ்சிருக்கு. சரியா? பெரியோர்.
நன்றி இதுக்கு.
சரியா? ஓகே மச்சான், பாருண்ணா.